Hi friends, welcome to our channel Sangeetha Prakash. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரவா உப்புமா. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இது வறுக்காதது, அதனால் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். கொஞ்சம் ரோஸ்டடாக ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மாற்றிக்கலாம். ஓகே, போதும், மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கு தேவையானது கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் கருவேப்பிலை, இதுவும் எல்லாம் நல்லா ரோஸ்டட் ஆகிடுச்சு. இப்போது கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கோங்க. இதுவும் நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா வணங்கிடும். இப்போ எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அந்த கப்லேயே தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. ஓகே, அந்த கப் அளவுலேயே தண்ணி எடுத்துக்கோங்க, மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு போட்டுட்டோம். அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அடி பிடி கட்டி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிகிட்டே இருக்கணும். கட்டி பிடிக்காத அளவுக்கு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுங்க. நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஓகே, இந்த அளவுக்கு கட்டி பிடிக்காத அளவுக்கு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஓகே, இதுக்கு தேங்காய் சட்னி காம்பினேஷனாக வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தக்காளி சட்னி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.